அது ஒரு முடிவெடுத்தோம். அப்ப பெற்றோர் ஆசிரியர் கழகத்திலிருந்து பள்ளியின் வளர்ச்சிக்காக, பள்ளியின் செயல்பாடுகளுக்காக, மாணவர்களின் கல்வி அப்படின்னா அவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர், இப்ப பழைய மாணவர்கள், இது என்ன சொல்றது, ஓல்டு பாய்ஸ் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க சென்டம் அல்லது ஃபர்ஸ்ட் மார்க் பள்ளிக்கூடத்தில் எடுக்கக்கூடிய, இல்ல ஒரு சப்ஜெக்ட்ல 100க்கு 100 எடுக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாங்க. அவங்க ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. AMRC பள்ளியின் பழைய மாணவர் ரிவைவல் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அதுல இருந்து மாத சந்தா போட்டு அந்த பணத்திலிருந்து பள்ளிக்கு பல்வேறு உதவிகளை செய்யறாங்க. இலவச கண் மருத்துவ முகாம் நம் பள்ளியின் பெயரா நம் பள்ளியில் நடத்துறாங்க. 3 வருஷமா தொடர்ந்து 4வது வருஷமும் நடத்திட்டாங்க. ஒரு குரூப் 1992ல 10ஆம் வகுப்பு படித்த பழைய மாணவர்கள் மிகச்சிறப்பாக செய்யறாங்க. 100, 110 பேர், 129 பேருக்கெல்லாம் இலவசமா மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையில் கண் அறுவை சிகிச்சை செய்து கொடுத்திருக்கிறாங்க. சிறப்பா செய்யறாங்க. அப்படி பெற்றோர் ஆசிரியர் கழகமும் செயல்படணும் அப்படிங்கிறதா நோக்கம். அப்ப அவர் அந்த நோக்கத்தை எல்லாம் இவர்கிட்ட சொல்லும் போது மனமுவந்து வர்றாங்க. அப்ப ஒருத்தர் சொன்னாங்க, மாசம் 100 ரூபா, மாசம் 50 ரூபா, 20 ரூபா அப்படிலாம் சொன்னாங்க. நான் உறுதியாக சொன்னேன், முடிவா வருடத்திற்கு 100 ரூபாய், வருடத்திற்கு 100 ரூபாய், அவ்வளவுதான், வேற எந்த சந்தாவும் கிடையாது. வருடத்திற்கு 100 ரூபாய். 2 பிள்ளைகள் 3 பிள்ளைகள் படித்தாலும் 100 ரூபாய் தான். ஏன்னா பெற்றோர் கழக உறுப்பினரா நீங்க ஒருத்தர் தான். உங்களுக்கு வேணா 3 பிள்ளைகள் படிக்கலாம், அதுக்காக நீங்க 300 ரூபாய் கொடுக்க வேண்டியதில்லை. புரியுதுங்களா? நான் சிம்பிளா தான் சொல்றேன், எளிமையா சொல்றேன், புரியுதுங்களா? 3 பிள்ளைகள் படித்தாலும் 2 பிள்ளைகள் படித்தாலும் நீங்கள் ஒருவர் தான் உறுப்பினர், ஒருவர் தான். யாரோ அப்பாவோ இல்ல அம்மாவோ தான் இங்க உறுப்பினராக இருக்க போறீங்க, ஒருத்தர் தான் இருக்க போறீங்க. அங்க அந்த உறுப்பினர் சந்தா என்பது வருடத்திற்கு ஒரே ஒரு முறைதான் 100 ரூபாய். அந்த வகுப்பு பொறுப்பாளர்கள் குரூப் ஏற்படுத்தின பிறகு உங்களிடம் வருவார்கள். நீங்கள் அந்த தொகை எப்படி வேணாலும் ஜிபே இல்ல அவங்க கையிலே கொடுத்து பொருளாக PTA அப்படின்னு சொல்லி அதுக்காக பெற்றோர் ஆசிரியர் கழகம் அப்படின்னு சொல்லியே அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுவோம். அடுத்தடுத்த முயற்சி நாங்கள் செய்ய போறோம். குண்டூர் இந்தியன் பேங்க்ல அக்கௌண்ட் ஒன்று ஓபன் பண்ண போறோம். ஓபன் பண்ண பிறகு உங்களுடைய அந்த சந்தா அப்படிங்கிறது அக்கௌண்ட்ல சேர்க்கப்படும். பள்ளியின் பொது நிகழ்வுகளுக்காக, காரணங்களுக்காக சார் நிக்க வேணாம், வாங்க உட்காருங்க, முன்னால் வந்து உட்காருங்க, சேர் இருக்கு, வாங்க வாங்க, இடையில கூட சேர் போட்டு உட்காருங்க, வாங்க. நீங்களுமே மெதுவாக இறங்கிடலாம். அப்ப இறங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ் நல்லா இருக்கு, வாங்க.
ஆக இதுல கோர் கமிட்டியில பேசியாச்சு, முடிவெடுத்தாச்சு அப்படிங்கறதுனால நேற்று மீட்டிங்லையும் பேசிட்டு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்பவும் இங்க வந்திருக்கக்கூடிய பெற்றோர் ஆகிய உங்கள்கிட்ட இது ஓகேயா வேணுமா வேணாமான்னு கேட்கிறேன். நேற்று கூட ஒருத்தர் வந்து அந்த காசு எப்படிலாம் செலவழிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நானும் சொன்னேன் ரெண்டு கருத்துக்களை. அவர் அதுக்கு மேல சொன்னாரு, சார் பாத்ரூமை சுத்தம் பண்ணணும், அதுக்கு தேவைப்படுது காசு, ஆளை கூப்பிடுங்க, நாங்க கொடுத்த பணத்தை வச்சு செய்யுங்க அப்படின்னாரு. எங்க பிள்ளைகளுக்கு விளையாடும் போது அடிபட்டு போச்சு, கை கால் அடிபட்டு போச்சு, மருத்துவ செலவுக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப அவரும் பல வழிகளை சொன்னார். அப்ப இப்ப கூட ஒரு மாணவனுக்கு அடிபட்டது. பள்ளியிலிருந்து நான் ஒரு 3000 போட்டேன், பள்ளி நிர்வாகத்திலிருந்து ஒரு 3000 போட்டேன், ஆசிரியர்கள் எல்லாம் ஒரு 500 500 கொடுத்தாங்க. ஆக ஒரு 25,000 கொடுத்தோம். கை அடிபட்டது, அவனுக்கு கட்டுப்போட மருத்துவ செலவுக்கு கபடி விளையாடும் போது ஆகிப்போச்சு. எதிர்பாராம நடக்கக்கூடியது. பெற்றோருக்கு நாங்கள் முன் வரோம். அப்ப பெற்றோர் ஆசிரியர் கழகத்துல இப்படி ஒரு தொகை இருந்தால் இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு நாம் செய்ய முடியும். பள்ளியின் ஆண்டு விழா நடக்குது, பிள்ளைகளுக்கு கல்வியில சிறந்த பிள்ளைகளுக்கு மாணவர் ஒவ்வொரு வகுப்புலையும் 3 3 பேருக்கு பரிசு கொடுக்கணும். அந்த 3 பேருக்கு வகுப்புல கொடுக்கக்கூடிய பரிசுகள் நாங்க வாங்கி தரோம், நீங்க முன் வரலாம் இல்லையா? அப்ப பள்ளியினுடைய செலவையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீங்க, பள்ளியோடு சேர்ந்து செயல்படுவீங்க, சேர்ந்து செயல்படணும், நீங்களும் நாங்களும் சேர்ந்து செயல்படணும் அப்படிங்கிற எல்லா ஒரு நல்ல உன்னதமான உயர்வான நோக்கங்களோடு எண்ணத்தோடு சிந்தனையோடு தான் உருவாக்கி இருக்கிறோம். ஸோ முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லை. இட்ஸ் ஓகேயா இல்லையா? வருடத்திற்கு 100 ரூபாய் என்பது சந்தா என்று ஆசிரியர் பெற்றோர் கழகத்தில் உறுப்பினர் சந்தா என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் நிறைய இது சொன்னாங்க, மாசம் 50 ரூபா வேணாம்னு சொல்லிட்டேன். அப்படிலாம் சேர்த்துலாம் சேகரிச்செல்லாம் ஒன்றும் போட்டலாம். ஓகேயா இல்லையா? கோர் கமிட்டியில முடிவு எடுத்துட்டோங்கிறக்காக ஏத்துக்கிறோமா இல்ல? இல்ல சார் வேண்டாம், ஏன் சார் அதிகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, 50 ரூபாய் போடுங்கனாலும் சொல்லலாம், ஓகே. இல்ல வேற ஏதாவது வழிகள் நீங்க சொன்னாலும் சொல்லலாம். என்ன சொல்றீங்க? ஓகேயா? Thank you very very. கை நம்ம எது ஒரு முடிவு எடுத்தோம்னா அது அப்ரூவல் வந்து கைதட்டல் தான். சரி, thank you so much. இப்போ ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் நான் கொடுக்க விரும்புறேன், அதன் பிறகு நிறைய சொல்ல விரும்பல. பள்ளி சீருடையில் மாணவர்கள் கண்டிப்பாக வர வேண்டும். அப்ப பெற்றோராகி நீங்கள் இதை மிகவும் கருத்தில் கொள்ள வேண்டும். பள்ளி சீருடைனா சட்டையும் பேண்ட்டும் மட்டும் போடுறது இல்லை, அவன் ஐடி கார்டு போடணும், டை கட்டணும், பெல்ட் போடணும், ஷூ போடணும், இதெல்லாம் சீருடை. ஆக இந்த பள்ளி சீருடைகள் ஒழுங்காக வர வேண்டும். கண்டிங்க, நீங்க சொல்லி கேட்கலையா எங்களிடம் கொண்டு வாங்க. சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், திமிரா வர்றான் பாரு, சொல்லுங்க, வந்து சொல்லுங்க, நாங்க பாக்குறோம். ஏன்னா உங்களுடைய கருத்து பரிமாற்றம் இருக்கும்போது நாங்க இன்னும் செய்யலாம். ஏன்னா இது ஒழுக்கம், ஒழுக்கத்தை உருவாக்கும். ஏன்னா நாளைக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னா அதுக்கு உரிய முறையில் தகுந்த முறையில் போகணும் அப்படிங்கிறதா தான். ஹேர் கட், முடி வெட்டுதல், இந்த விவசாயிக்கு தெரியும் நல்லா, நாத்து நடுவும் போது வரப்பு வெட்டுவான் நல்லா வழுக்கையா, அது மாதிரி நல்லா வழுக்கையா வச்சுக்கிறாங்க, டிசைன் போட்டுக்கிறாங்க. இங்க குருவி கூடு கட்டுற மாதிரி வச்சுக்கிறாங்க பம்முன்னு. தயவு செய்து என்கரேஜ் பண்ணாதீங்க. எப்படியோ இருந்துட்டு போறான்லாம் நினைக்காதீங்க. நாயே தருதலையே ஏன்டா அப்படி இருக்கேன்னு திட்டுங்க. தயவு செய்து கண்டிக்கணும். கண்டிக்கிற நேரம் கண்டிக்கணும், தட்டி கொடுக்கிற நேரம் தட்டி கொடுக்கணும். அப்பதான் பிள்ளைகள். கண்டிக்கிற நேரம் கண்டிக்க தவறினாலும் தட்டி கொடுக்கிற நேரம் தட்டி கொடுத்து வளர்க்க நீங்க தவறுனீங்கன்னா நீங்க தவறு செய்றீங்க. செய்யாதீங்க தயவு செய்து. ஆக கண்டிக்கிற நேரம் கண்டியுங்கள், தட்டி கொடுக்கிற நேரம் தட்டி கொடுங்க. நல்லது செஞ்சானா வெரி குட், நல்லா செஞ்சிருக்காடா, உன்னை பெற்றதுக்கு எனக்கு பெருமையா இருக்குடா அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசணும். தப்புடா, செய்யாதடா அப்படின்னு அதட்டுங்க, கண்டியுங்கள். அதெல்லாம் இருக்கணும் கண்டிப்பாக. பள்ளி கட்டணம், இந்த ஒழுக்கம், இதை பத்தி பேசும்போது தான் சொல்றேன். பள்ளி கட்டணம் இப்ப ஜூன் மாசம் தொடங்கி மார்ச் ஏப்ரல் டிசி வாங்கி திரும்பி வந்து டிசி வாங்குற வரை ஆயிரம் ஆயிரமா கட்டினா கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு சம்பளமே மாசம் முடிஞ்சுன்னா 4 லட்சம் ரூபாய் தேவைப்படுது சம்பளம் போடுறது. மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் 32 பேர் இருக்கிறாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், 32 பேர் இருப்பாங்க. இப்ப இதுல இன்னொரு என்ன அப்படின்னா, நீங்க காசு கட்டல அப்படின்னா ஒவ்வொரு முறையும் காசு கட்டாதான் எந்திரி, காசு கட்டலன்னா வெளியில வா, தள்ளி நில்லு, வெளியில போய் நில்லு, இப்படி சொல்லும் போதெல்லாம் மாணவன் கூனி குறுகிறான். எல்லாருக்கும் முன்னாலும் அவன் அவமானப்படுகிறான். இது ஒவ்வொரு முறையும் நடக்கும்போது உங்களுடைய பிள்ளை ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாகுது. அப்ப அப்படி உருவாகும் போது அந்த பிள்ளைய படினா ஒரு நல்ல மனநிலையோடு படிக்க முடியாது, படிப்பு ஏறாது. இதற்கு காரணம் யார்? பெற்றோர். ஏன்னா பணம் கட்ட மாட்டேங்கிறீங்க, அவன் காரணமே இல்லை. அப்புறம் அவன் படிக்க மாட்டேங்கிறான், அவன் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான், ஹோம் ஒர்க் மாட்டேன்னு சொல்லி வேஸ்ட். ஆக இப்படிப்பட்ட ஒரு செயலையும் நீங்கள் தவிர்க்க உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். அதனால பணம் எதுக்கோ கடனை வாங்கிலாம் செலவழிச்சிடறோம், செஞ்சிடறோம். நம் பிள்ளைகளுக்காக, நம் பிள்ளைகளுக்கு இந்த தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரக்கூடாது என்பதற்காக தயவு செய்து இந்த பணத்தை கட்டிடுங்க. எப்படியாவது வாங்கி கடனை வாங்கினவங்களுக்காக கொஞ்ச நாள் கழிச்சு கொடுங்க, பட் கட்டிடுங்க. கட்டிடுங்க. இல்லைன்னா ஒரு இப்ப பிரைமரியில சின்ன பிள்ளைங்க, பச்சில பிள்ளைங்க, நேற்றெல்லாம் 7-8 பேர் வந்து நிக்கிறாங்க. எவ்வளவு கட்டணும்? இன்னும் 7,000 கட்டணும். இங்கிலீஷ் மீடியம். நான் ஸ்லிப் கொடுத்து அனுப்புறேன், சரி அடுத்த மாசம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி. என்ன பிரச்சனை? எல்லாருக்கும் நோட்டு கொடுத்துட்டாங்க, இந்த பிள்ளைக்கு நோட்டு கொடுக்கல. அப்ப எல்லாம் போய் நோட்டு வாங்கும், காசு கட்டினது நோட்டு வாங்கும்போது நம்ம பிள்ளை ஒன்றும் நோட்டு வாங்கல, நீ ஃபீஸ் கட்டல, உனக்கு நோட்டு தரல, போய் உட்கார் அப்படின்னு சொன்னா அதனுடைய மனநிலை பாதிப்பு. அதுக்கு காரணம் நாம்.
ஆக தயவுசெய்து இந்த நிலையில் ஒரு நல்ல நிலையில நீங்க நினைத்து பார்த்து இதையும் செய்ய முன் வாருங்க. ரேங்க் கார்டு செக்கிங் இப்ப இந்த மீட்டிங் முடிச்சோடனே நீங்க பண்ண போறீங்க. தயவுசெய்து ஆசிரியரிடம் பொறுமையா பேசுங்க, பக்குவமா பேசுங்க. அவர்கள் பிள்ளைகளுக்காக கஷ்டப்படுறாங்க, எவ்வளவோ செய்யறாங்க. ஆக முறையா கேட்டு முறையா பேசி எந்த சந்தேகம் இருந்தாலும் அதை கிளாரிஃபை பண்ணுங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்ன வேணாலும். ஆனா என்ன முறையில் பேசணுமோ அதே ஒரு முறையில் பக்குவமாக பண்பா பேசி அதை நீங்கள் செய்யுங்க. 4 பாடம் 5 பாடம் ஃபெயில்னா அந்த பெற்றோர் உங்களுடைய பிள்ளையோட என்ன பார்க்காம போகக்கூடாது. நான் அனுமதி வைக்கிறேன். 4 பாடம் 5 பாடம் ஃபெயிலும், குறிப்பா 9ஆம் வகுப்பு. ஏன்னா அடுத்த வருஷம் நான் 10ஆம் வகுப்புக்கு ஏற்கனவே உங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டேன். அவங்க 5 பாடம்லாம் ஃபெயில் ஆனாங்கன்னா அடுத்த வருஷம் 10ஆம் வகுப்பு இந்த பள்ளிக்கூடத்துல படிக்க மாட்டாங்க, நீங்க வேற பள்ளிக்கூடத்தை தேடணும்னு சொல்லிட்டேன்.